வணக்கங்க, வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன செஞ்சு காட்ட போகிறேன்னா, கருப்பு கவுனி அரிசியில் அல்வா எப்படி பண்ணுறது அப்படின்னு காட்ட போகிறேன். அதாவது கருப்பு கவுனி அரிசியை கஞ்சியை வச்சு தான் 100% குடிக்கணும். அது அல்வா வச்சு சாப்பிட்டோம்னா அந்த கருப்பு கவுனி அரிசிங்கிறது பல பேர்த்துக்கு ரீச் ஆகுமே அப்படிங்கிறக்காக கருப்பு கவுனி அரிசி அல்வா செஞ்சு காட்டுறோம். அதனால் கருப்பு கவுனி அரிசி அல்வா சுமாராக இருக்குன்னு நினைக்காதீங்க, சூப்பராக இருக்குங்க. பழனி பஞ்சாமிரதம் மாதிரியும் இருட்டுக்கடை அல்வாவே தோற்று போயிடும், அந்த மாதிரி இருக்க கருப்பு கவுனி அரிசி அல்வா. அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான முதல் விஷயம் என்னென்னா, 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிலோ மாவு. முதல்ல ஒரு அலுமினியம் வடைச்ச சட்டி எடுத்துக்கோங்க. இரும்பு வடச்சட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. மண் சட்டியில் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 நல்லது. நம்மகிட்ட இப்போ அதுக்கு அலுமினியம் சட்டி தான் இருக்குது. அதனால் அலுமினியம் சட்டியில் 1 கிலோ கருப்பு கவுனி அல்வா எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். கருப்பு கவுனி அல்வா செய்கிறது ரொம்ப ஈஸிங்க, பொறுமை ரொம்ப முக்கியம். முதல்ல கருப்பு கவுனி அரிசியை ஒரிஜினலான்னு பார்த்து வாங்கணும். மார்க்கெட்டில் கடைகளில் வாங்குறத விட உங்கள் ஏரியா பக்கத்தில் இருக்கிற இயற்கை அங்காடி கடைகளில் நீங்கள் போய் கருப்பு கவுனி அரிசி கேட்டிங்கன்னா தருவாங்க. ஆக்சுவலாக 120 ரூபாலேருந்து 250 ரூபாலேருந்து வரைக்கும் நிறைய ரகம் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் வாங்கிக்கோங்க. பச்சரிசியாக வாங்கினாலும் பரவாயில்ல, புழுங்கல் அரிசியாக வாங்கினாலும் பரவாயில்ல. முதல்ல அந்த அரிசியை வாங்கி நல்லா கழுவி ஒரு காடா துணியில் காய போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வறுத்து அரைச்சி பவுடரை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பவுடர் நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிங்கன்னா அல்வா நல்லா கோந்து மாதிரி உங்களுக்கு அழகாக வரும். அந்த பவுட்ரு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன ப்ராசஸ் மறுபடியும் வாங்க. ஒரு வடைச்சட்டியோ இல்லை ஒரு அலுமினிய சட்டியோ ஒரு மண்பானையோ, இந்த மூணில் எதிராக ஒன்றில் எந்த அளவில் மாவு அளக்குறீங்களோ அந்த அளவுக்கு 2 மடங்கு தண்ணியை நல்லா சூடாக கொதிக்க வைங்க. இது உங்கள் வீட்டில் நீங்கள் கேசரி பண்ணுற மாதிரியோ அல்வா பண்ணுற மாதிரியோ இந்த ரவையில் பண்ணுறது, மைதாவில் பண்ணுறது, கோதுமையில் பண்ணுறது அந்த மாதிரிலாம் இருக்காதுங்க. ராஜசுவ டேஸ்ட் இதில் இருக்கும். ஒன்ஸ் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ராஜசுவ டேஸ்ட் இருக்கும். அரிசி மாவில் அல்வா செஞ்சு சாப்பிட்டு பார்க்குறது உண்மையாலுமே ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1 லிட்டர் தண்ணிக்கு 1/2 கிலோ மாவு அப்படி மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா எதில் நீங்கள் மாவு அளக்குறீங்களோ அதை விட 2 மடங்கு தண்ணியை முதல்ல சுடுதண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்கும்போது நம்ம அரைச்சி வச்ச கருப்பு கவுனி அரிசியை பவுடரை மலைச்சாரில் மாதிரி மெதுவாக ஊட்டி கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா ரொம்ப முக்கியமான விஷயங்க. குண்டு தட்டாமல் கட்டி தட்டாமல் கிண்டணும்னா மெதுவாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். ரைஸ் சீக்கிரமாக குக் ஆயிரும். குறைஞ்சபட்சம் 3 நிமிஷத்துலேயே குக் ஆயிரும். ஸோ இந்த 3 நிமிஷத்தில் குக் ஆனதுக்கப்புறம் நீங்கள் எந்த அளவுக்கு மாவு போட்டீங்களோ அதை விட 2 மடங்கு நாட்டு சர்க்கரை, சோற்றுப்பால் சர்க்கரையாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி, சுண்ணாம்பு போடாத நாட்டு சர்க்கரையை வாங்கி பயன்படுத்தி இதில் யூஸ் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதுக்கு நீங்கள் பசுமாட்டு நெய்யை மட்டும்தான் பயன்படுத்தணும். கடையில் விற்கிற நெய்யோ வீட்டில் விற்கிற நெய்யோ பேக்கெட்டில் விற்கிற நெய்யோ தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. சுத்தமான பசு மாட்டு நாட்டு நெய், எருமை நெய்யாக இருந்தாலும் ஓரளவுக்கு டேஸ்ட் நல்லா இருக்கும். ஆனால் இந்த டேஸ்ட்டே வந்து சுத்தமான பசுமாட்டு நெய்யில் பண்ணால் தான் இந்த டேஸ்ட் வரும். ஸோ முதல்ல சொன்ன மாதிரி எதில் அளக்கிறோமோ அதை விட 2 மடங்கு தண்ணி, மாவு எந்த அளவுக்கு இருக்கோ அதை விட 2 மடங்கு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை, இதை மிக்ஸ் பண்ணாலே போதும்.